சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பொருள் ஒன்று காணாமல் போய்விட்டது. அதனை உன் சாயப்பா நான் கண்டுபிடித்து விட்டேன். அந்த பொருளை எடுத்தது யார், எதற்காக அவர்கள் எடுத்தார்கள், இப்பொழுது அந்த பொருளை அவர்கள் எங்கே மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தையே, இந்த பொருளை காணாமல் பல நாட்களாக நீ தேடி அலைந்து கொண்டிருந்தாய். இந்த பொருள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனை முக்கியம் என்பது உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும். அது உன்னை விட்டு சென்றதும் ஆரம்பத்தில் நீ மனதில் பதற்றம் கொள்ளவில்லை. எங்கோ காணாமல் சென்றுவிட்டது என்று தான் நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் சில காலமாகவே செய்வினைகள், பில்லி சூனியம் என்று சில வார்த்தைகளை கேட்கும் பொழுது உன் மனதிற்குள் ஒரு பதற்றம் வருகின்றது. எங்கே அந்த பொருள் காணாமல் போயிருக்குமோ, ஒருவேளை அதை எடுத்து நமக்கு கெடுதல் நினைத்திருப்பார்களோ, அதை வைத்து நமக்கு வாழ்க்கையில் ஏதேனும் தீங்கினை இவர்கள் செய்திருப்பார்களோ என்பது போன்ற எண்ணங்கள் என் குழந்தைக்கு வர தொடங்கிவிட்டதல்லவா? என் குழந்தைக்குள் இருக்கின்ற இந்த பயம் நியாயமானதுதான். ஏனென்றால் இன்று இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் எளிதாக நம்பிவிட முடிவதில்லை. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து நிற்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்களுக்கு மத்தியில் நாம் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் என் குழந்தையே, நீ உனக்கு உன் சாயப்பா துணையாக இருந்து கொண்டிருப்பதனால் உனக்கு பயம் வேண்டாம். என்னவென்று சற்று நிதானமாக கேள். என்ன நடந்திருக்கும் என்பதனை சற்று நீயாகவே புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்கள் இந்த சாய்பாபாவின் ஆசைகளோடு சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த இடத்தில் என் குழந்தை நீ வாழ வேண்டும் என்று உனக்கு பல முறை பல தைரியங்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பவன் உன் அப்பா நான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதுமே உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை பார்த்து பார்த்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை அத்தனையுமே சர்வ நிச்சயமாக தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் இந்த சாயப்பா உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லியுமே என் குழந்தை சில நேரங்களில் அதனை நீ தவற விட்டு விடுகின்றாய். கவனம் இல்லை. நம்மிடத்தில் என்ன பொருட்கள் எல்லாம் இருக்கிறது, அதில் எது நம் கையில் இருந்தது, எது நம்மை விட்டு தொலைந்தது என்று கூட அறிந்திட முடியாத அளவிற்குத்தான் நீ இருக்கின்றாய் அல்லவா?
அப்படி நீ கவனம் இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? உனக்கு ஒன்றல்ல இரண்டல்ல பல வேளைகளில் உன் கவனம் சென்று கொண்டிருக்கின்றது. இதை செய்வதால் அதை செய்வதால் அந்த வேலையை பார்ப்பதா இந்த வேலையை பார்ப்பதா என்று எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உன் மனதிற்குள் தெளிவான புரிதலில் இல்லை. என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்று எப்பொழுதுமே என் குழந்தை நினைத்து கொண்டே உன் மனதிற்குள் மிகுந்த வேதனைகளை நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன்னால் முடியாதென்று நீ கைவிட்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது. ஆனாலும் என் குழந்தை, நீ நம்மால் முடியாது போலவே இது எங்கு போனால் நமக்கு என்ன, நாம் இதை தேடுவதால் நமக்கு வேலை என்று ஆரம்பத்தில் நீ அதனை கைவிட்டது உண்மைதானே. ஆனால் என் குழந்தையே, இப்பொழுது அந்த பொருள் இருக்கின்ற இடத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன். அதிலும் அது உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதை உன்னால் நம்ப முடியுமா? எப்படி செய்தார்கள் நமக்கு தெரியாமல் இதை எப்படி நம்மிடத்திலிருந்து எடுத்தார்கள், நாம் இப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கவே இல்லையே என்று சொல்லி என் குழந்தையை நீ நினைக்கலாம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதுவும் நினைத்தது போல நடக்கவில்லை. உன்னை நிச்சயமாக தெரியும்படியா எல்லா விஷயங்களையும் எல்லோரும் செய்து கொண்டிருப்பார்கள். உனக்கு தெரியாத நேரத்தில்தான் இது போன்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்ய துணிகிறார்கள் அல்லவா? அப்படித்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை கண்டு என் குழந்தை நீ பதற்றம் பதற்றப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். சாயப்பா சொல்வதை கவனமாக கேட்டு உன் மன வலிமையை நீ அதிகப்படுத்து. உனக்கு என்ன நடக்கும், உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ, எது நடக்க வேண்டும் என்று உன் அப்பா நான் தெளிவாக உன்னிடத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் என்னவென்று உனக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே என்ற சூழ்நிலையை கண்டும் நீ வேதனைப்படாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே உனக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நம்மிடத்திலிருந்து நாம் ஆசை ஆசையாக ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து வாங்கி வைத்திருந்தால் அது ஒரு பொருள் காணாமல் போகும்பொழுது உன்னுடைய கவனக்குறையால் உன்னுடைய மெத்தனமாலும் அதை இனி விட்டுவிடுவது சரியான காரியம் கிடையாது குழந்தையே. எதுவாக இருந்தாலும் அது நமக்குரியது என்பதில் உன்னுடைய கவனம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கட்டும். இந்த நொடி முதல் இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டுவிட மாட்டாய். எந்த நிலையிலாவது நம் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று நீ நிச்சயமாக முன்வந்து விடுவாய் அல்லவா? உனக்கான விஷயங்களை நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராக இரு. உன்னை தேடி வந்து உன் அப்பா உனக்கு கொடுப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே தோல்விகள் என்பது கிடையாது. உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களை அத்தனையுமே உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கை நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் சாயப்பா சொன்னது உனக்கு புரியும். என்ன காணாமல் போனது என்பதனை முதலில் சிந்திப்பதை விட இனி எந்த பொருளும் உன்னை விட்டு காணாமல் போவதற்கு நீ வாய்ப்புகள் கொடுக்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எதுவும் உன்னை விட்டு செல்ல நீ அனுமதிக்க கூடாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த சாய்பாபாவின் ஆசிகள் உனக்கு நிறைவாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள தொடங்கு. என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தது, என்னென்ன திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தது என்பதனை நீ உணர்ந்து சாயப்பா சொன்னது போல உனக்கு இது போன்ற விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா என்று சற்று சிந்தித்து தொடங்கு. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு நான் உடன் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் அல்லவா? அதுபோலத்தான் எப்பொழுதும் இந்த பொருளை உன்னிடத்திலிருந்து எடுத்து சென்றவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கவும் அது தெரியாமல் கூட நீ இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கும் நல்ல புத்திமதி சொல்லவும் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ தொலைத்தது என்ன விஷயம் தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற ஒரு விஷயம், அதை எப்படி தொலைத்தாய் என்று முதலில் சொல்கின்றேன். அதன் பிறகு என்னவென்று உன் அப்பா சொல்கின்றேன். மிகவும் தைரியமான குழந்தை நீ. எந்த விஷயத்தையும் மற்றவர்கள் செய்யாவிட்டாலும் நீ துணிந்து முன்னின்று அதை செய்ய செல்வாய். நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு எந்த ஒரு வெற்றியையும் நோக்கி உன் பயணத்தை எப்பொழுதுமே நீ தொடர்ந்து கொண்டிருப்பாய். எல்லா தேவைகளும் இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்பி ஒவ்வொரு அடியையும் முன்னே வைத்து கொண்டிருந்த ஒரு குழந்தை எந்த இடத்திலும் தயக்கம் காட்டியது கிடையாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு வெற்றியையும் விட்டு கொடுத்தது கிடையாது. யார் வாழ்க்கையில் என்ன ஒரு பிரச்சனை என்றாலும் முன்னின்று அதனை தீர்த்து கொடுத்திருக்கின்றாய். மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே நல்ல அறிவுரைகளை வழங்கி இருக்கின்றாய். நல்லதே நடக்கும் என்று உன்னுடைய வார்த்தைகளை கேட்டு எத்தனையோ பேருடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறி இருக்கின்றது. உன்னிடத்தின் அறிவுரைகளை கேட்டால் அல்லது உன்னிடத்தில் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால் நம்முடைய கவலைகள் எல்லாம் மறந்து போகும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்திருக்கின்றது. இப்படி ஒவ்வொருவரும் இது போன்ற எண்ணங்களோடு உன்னோடு பழகி இருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் உன் மீது பொறாமை கொண்ட உன்னுடைய அந்த துரோகி உனக்கு என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை இந்த இடத்தில்தான் நீ கவனிக்க வேண்டும். உன்னிடத்தில் பேசி பேசி அதிகமாக உன்னிடத்தில் கலந்துரையாடி உனக்குள் இருந்த இந்த நேர்மறை ஆற்றல்களை அவர்கள் வெளியே எடுத்து விட்டார்கள். ஒரு சிறு பிரச்சனை வந்தால் கூட பார்த்தாயா, உனக்கு இதனால்தான் இப்படி நடந்தது, இனிமேல் இதை செய்யாதே, அவர்களுக்கு உதவி செய்ததனால்தான் உனக்கு இது கிடைக்காமல் போனது, நீ அப்படி நடந்து கொண்டதனால்தான் இன்று உனக்கு எதுவும் இல்லாமல் போனது என்று சொல்லி மேலும் மேலும் இன்று உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களை இவர்கள் விதைத்து விட்டார்கள்.
உனக்குள் இருந்த நேர்மறையான சிந்தனைகளை தனக்குள் புடுங்கிக் கொண்டு உனக்குள் எதிர்மறையான சிந்தனைகளை விதைத்த இவர்கள் என் குழந்தை உன்னுடைய மனதிற்கு சந்தேகத்தை வராமலே இதனை செய்திருக்கிறார்கள் என்றால் அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி செய்ததற்கு பெயர்தான் அவர்களுக்கு துரோகி என்பதனை முதலில் புரிந்து கொள். இப்பொழுதெல்லாம் சற்றென்று ஒரு பிரச்சனை வந்தவுடன் மனம் உடைகின்றாய். சற்றென்று எந்த ஒரு விஷயத்தை முன்னின்று செய்ய நீ வருவது கிடையாது. இது நம்மால் முடியும் என்று ஒரு நாளும் நீ நினைப்பதும் கிடையாது. இது முடியுமா முடியாதா என்று ஒருபோதும் சிந்திப்பதும் கிடையாது. எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தாலும் அந்த விஷயத்திலிருந்து ஒருபொழுதும் என் குழந்தை நீ தப்பிப்பதும் கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, அதை பிரச்சனைகளுக்குள் மாட்டிக்கொள்கின்றாய். யாரேனும் உன்னிடத்தில் ஆறுதல் கேட்டால் கூட நானே இங்கு ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறேன் என்று சொல்கின்றாயே தவிர யாரிடத்திலும் மனம் விட்டு பேச நினைப்பதில்லை. சாயப்பா சொல்வது உண்மைதானா? அதனால் நீ இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய துரோகியானவன் உன்னிடத்திலிருந்து பிடுங்கிக் கொண்ட இந்த விஷயத்தை, உனக்குள் இருந்த நேர்மறை எண்ணங்களை நீ மீண்டும் உனக்கு கொண்டு வர வேண்டும். நீ யாரிடமும் தேடிச் சென்று அதை பெற வேண்டிய அவசியமில்லை. உனக்குள் தானே இதை இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற இந்த நேர்மறையான சிந்தனைகளை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த நேர்மறையான ஆற்றல்களை நீ மீண்டும் தட்டி எழுப்ப வேண்டும். நீ எதையெல்லாம் தொலைத்து விட்டது போதும். இனி உன் வாழ்க்கையில் தொலைப்பதற்கு என்று எதுவும் இல்லை. எதுவானாலும் அதை சரியாக நீ பெற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்று நம்பு. உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.